இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் என் சமுதாய சொந்தங்கள் எல்லாத்துக்கும் என்னோட தாழ்மையான வணக்கங்கள். இன்றைக்கும் ரொம்ப மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிற கண்ணப்பர் கல்வி அறக்கட்டளையை வந்து ஆரம்பித்து வச்சு அதோட தலைவராக இருந்து அதை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போ அதை வந்து ச ஐயா வந்து மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் ஆரம்பித்து வைக்கிற இந்த வால்மீகி அறக்கட்டளை கண்டிப்பாக நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நிறைய நல்ல விஷயங்களை செய்யுங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். ஐயாவை வந்து நம்ம அறக்கட்டளை திறந்து வைக்கிறதுக்காக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
தெய்வ திரு மருதமுத்து கவுண்டர் ஐயா அவர்களின் ஆசியுடன் இன்று நாம் மீண்டும் அவர் சென்ற பாதையில் எப்படி சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆம் ஆண்டு மாபெரும் இன்னும் இப்போ இருக்க யாராலையும் செய்ய முடியாத அளவுக்கு இதைவிட மிகச் சிறப்பாக இன் நமது சமுதாயத்தை திரும்ப சென்னையில் மாபெரும் மாநாடை நாம் நடத்துவோம் என்ற ஐயா அவர்களின் ஆசியோடு, ஜெமினி கைலாசம் ஐயா அவர்களின் ஆசியோடும், திரும்ப அவர்கள் எப்படி நமது சமுதாயத்தை ஒவ்வொரு ஊரிலும், ஜெமினி கைலாசம் ஐயா அவரிடம் ஒரு ஒரு நாள் நான் பேசும்போது கேட்டேன், நாங்கள் எங்கள் கால் தடம் படாத ஊரே கிடையாது, அப்படி நாங்கள் அந்தளவுக்கு சமுதாயத்துக்காக நாங்கள் உழைச்சிருக்கிறோம். அப்படி பண்ணதுனால தான் அவ்வளோ பெரிய கட்டமைப்பை உருவாக்கி நம்ம சமுதாயத்தை அந்தளவுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த அந்த அளவுக்கு நான் நான் நமக்கு நாமெல்லாம் அவங்களுக்கு பின்னாடி வந்தவங்க, அவங்க தெரியல எப்படி பண்ணாங்கன்னு. ஐயா சொல்லும்போது தான் நமக்கு அவ்வளோ இவ்வளோ இனிமேல் அப்படி பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயம் பண்ணுவோம். அதுக்கு நாம் எல்லாரும் ஒன்று கூடுவோம். நம்ம பணமே தேவையில்லை, அனைவரும் ஒன்று கூடினாலே நிச்சயம் வெற்றி அடைய முடியும். அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். இந்த இது மீண்டும் அதே வழியில் நம்ம கண்டிப்பாக செய்வோம். அதே மாதிரி நான் இந்த இந்த சங்க சங்கத்தில் நான் ஏன் வந்தேன் அப்படின்னா, இந்த ஏழ்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்த பிறகு நம்ம பசங்க படிக்கிறதுக்காக ஒரு கோர்ஸ் படிக்கிறதுனா நான் எப்படி கஷ்டப்பட்டனோ அந்த இது எனக்கு தெரியும். ஒரு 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 சென்னை பெங்களூர் போன்ற பெருநகரங்களில் போய் தங்கி வழி தெரியாமல் எப்படி படிக்கிற கஷ்டப்பட்டோமோ அந்த வழி அந்த வழி எனக்கு தெரிந்த ஒரே காரணத்துக்காக இப்போ நான் ஒரு விஷயத்தை எடுத்து கடந்த நான்கு வருடமாக பண்ணிட்டு வரேன். சாஃப்ட்வேர் துறையில் வேலை வாங்கி கொடுக்குறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பசங்களை சொல்லிக் கொடுத்து குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் ஆகும். சென்னையோ பெங்களூரோ போய் தங்கி ரெண்டு அந்த கோர்ஸை முடித்து வேலை வாங்குறதுனா குறைஞ்ச ரெண்டு வருஷம் ஆகும். அந்த இதை நான் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன், சமுதாயத்துக்காக ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன். நான் ஏன் இந்த சங்கத்துக்கு வந்தேன்னா அதை செயல்படுத்துறது நான் சொன்ன முதல் வார்த்தையிலேயே பண்ணுங்க முருகேசன், நான் உங்களுக்கு முழுவதாக முழுவதும் உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ அத்தனையும் சொன்ன ஒரே ஒருத்தர் நம்ம drprabu பரதமுத்து கவுண்டர் அவர்கள் மட்டுமே. இன்றைக்கி நான் ஏன் இங்கே இருக்கிறேன் அப்படின்னா அந்த விஷயத்துக்கு இது போன்ற விஷயங்களை அவர் நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. கல்வியில், ஒழுக்கத்தில், ஒற்றுமையில் நம்ம சிறந்து விளங்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு நாம் இந்த சங்கத்தில் இன்னும் இளைஞர்களை தேடி சென்று அவர்கள் தேவையை அறிந்து இதே போல் இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய திட்டங்களை வகுத்து ஐயாவுடைய அனுமதியோடு ஐயாவுடைய உதவியோடு கண்டிப்பாக செயல்படுத்த முடியும். இது நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பு இப்போ இப்போ இதே பெரிய வெற்றி தான். இப்போ ஆரம்பித்ததே நம்ம பெரிய வெற்றி. திரும்ப நம்ம இதே சங்கத்தை மருதமுத்து கவுண்டர் ஐயா அவர்கள் எப்படி கொண்டு போனாரோ அதே வழியில் நம்ம எல்லாரும் இணைந்து இந்த இளைஞர்கள் கண்டிப்பாக அடுத்த தலைமுறையை நம்ம வழி காட்டணும். அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். இப்போது என்னுடைய மாணவர்களை படித்து வேலை வாங்கினவங்க ஒரு இருபது பேர்த்துக்கு மேலே இந்த மாதிரி வேலை வாங்கியிருக்கிறாங்க. அவங்க இன்னும் சிலர் வந்து முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியை வந்து ஆரம்பத்தில் படிக்கும்போது ஏதோ படிக்கிறோன்னு கல்லூரியில் படிக்கிறாங்க. படித்தா நாலு வருஷம் முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சிரமங்கிறது அவங்களுக்கு தெரியறதில்ல. ஏன்னா நாங்கள் அதை வழிகாட்டுறோம். பட் அப்பவுமே பயன்படுத்திக்கிறதுக்கு கொஞ்சம் இன்னும் பத்துறதில்ல. இருந்தாலும் அதையும் சிரமப்பட்டு கட்டுப்பாடோடு தான் கொண்டு வந்திருக்கிறேன். என்னுடைய மாணவர்கள் படிக்கிறவங்களை யாரையும் எப்படி சமுதாயம் இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டோடு தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். நம்ம அதை தவிர படிப்பு, இப்போ ஐயா பிரபு டாக்டர் அவர் சொன்னாங்க, இப்போ நான் பண்ணுறதுல மூணு விஷயம் ஒன்றா அடங்குது. அன்றைக்கி நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஐயா சொல்கிறாரு, குரூப்பில் இப்போ பதிவு போடுறாரு, கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, இந்த மூணும் ஒரே விஷயத்தில் அடங்கிறது. சொல்லி கொடுத்துட்றேன்.
சொல்லிக் கொடுக்கறதுனால அவங்க பொருளாதாரம், ஒரு குடும்பமே ம பொருளாதாரத்தில் உயர்ந்துருது, வேலை வாய்ப்பு வந்துடுது. ஸோ மூணுமே அட் அ டைமில் இந்த ஒரு இந்த விஷயத்தில் கிடைக்குது. ஸோ இதை இதை பயன்படுத்துங்க. அடுத்த தலைமுறை பிள்ளைங்களுக்கு நான் பண்ணுறது மட்டும் இல்லாமல் என்னுடைய மாணவர்கள் இனிமேல் வரக்கூடியவங்களை இதை நான் பண்ணுறதே ஒரு ரோல் மாடலாக எடுத்து இன்னும் நிறைய பேர் இது மாதிரி பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இதை பண்ணுறேன். என்னுடைய தனிப்பட்ட இது இது எதுவுமே இல்லை. நான் பண்ணணும் அப்படின்னா நான் ஒரு இன்ஸ்டியூட்லேயோ நான் ஒரு தனியாக இன்ஸ்டியூட்டை வச்சு ட்ரைனிங் பண்ணேன்னா லட்சக்கணக்கில் வாங்கிட்டு நான் போயிடுவேன். கண்டிப்பாக பண்ண முடியும். எனக்கு அது தேவையில்லை ஃபஸ்ட்டு இப்போதைக்கு. நானும் அந்த நிலமையிலிருந்து வந்தேன். அதே போல் நம்ம பசங்களுக்கு நம்ம பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையில் எடுத்து பண்ணினேன். அந்த கான்ஃபிடென்ட் அதை பண்ணும்போது ஐயா கொடுத்த அந்த அந்த உந்து சக்தி என்னை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போச்சு. அந்த நாலு வருஷமாக எனக்கும் இடையில சில தோய்வுகள் வந்துச்சு, சில சிரமங்கள் வருது. வந்தபோது ஐயா சொல்லுவார், இப்படி தான் இருக்கும், நம்ம சமூகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வரோன்னா இந்த சிரமங்கள் எல்லாம் நம்ம தாண்டி தான் வரணும் அப்படின்னாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஆரம்பித்து இன்னும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ அடுத்த கட்ட டெக்னாலஜி லெவலுக்கு நாங்கள் பண்ணுறதுக்கு இப்போ அடுத்த பேட்சை தயார்படுத்திகிட்டு இருக்கிறேன். இப்போ இப்போ அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய டேட்டா சயின்ஸ் கான்செப்டுக்காக நான் அடுத்த பசங்க வரக்கூடியவங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கு பண்ணுறதுக்கு தயார்படுத்திகிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம டெக்னாலஜியில் போகணும். கல்வி தான் நம்பர் ஒன், ரெண்டாவது தான் தொழில். ஏழை பிள்ளைங்க எடுத்ததும் தொழில் யாரும் பண்ணிட முடியாது. பணமே இல்லைனாலும் டிகிரின்ற ஒரு கான்செப்ட், பேருக்கு டிகிரின்னு இருந்தால் எங்கள் துறையில் கார்ப்பரேட்டில் நல்லா சம்பளம் இருக்குது. உழைக்கணும், நல்லா படிக்கணும். படித்தா கண்டிப்பாக நல்ல வளர்ச்சி இருக்குது. நல்ல லட்சக்கணக்கில் வருதுல்ல, இது போதுமில்ல நம்ம அடிப்படை ஃபஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் தொழிலுக்கு போகிறவங்க இந்த நான் கொடுக்குற வழியில் வந்தீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போய்க்கலாம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இப்போ என்னோடய மாணவர்கள் வந்திருக்காங்க, கண்டிப்பாக வாங்க. கார்த்தி, சூரியபிரகாஷ், செல்வராஜ், கோபால், வாங்க, நீங்கள் மே மேடைக்கு வாங்க, எல்லோரும் வாங்க. டக்குன்னு பேர் வரல, டக்குன்னு பேர் வரல, பேர் டக்குன்னு வரல. தேவ தேவப்பிரியன், சாரி. ஸோ இப்போ நம்ம ம அறிமுகப்படுத்துகிற தேவப்பிரியன் இப்போ சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. கார்த்தி வாங்க. இன்னும் இருக்காங்க, இருபது பிள்ளைங்களுக்கு மேலே இருக்காங்க. பட் அவங்க சூழ்நிலை, அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை. கார்த்தி இருக்காங்க, கார்த்தி வந்திருக்காங்க. அப்புறம் நம்ம கோபால் கோபால் நம்மக்கிட்ட படித்த மாணவர், இப்போ ஒரு வேற ஒருத்தருக்கு இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் செல்வராஜ், சூரிய பிரகாஷ் வந்திருக்காங்க, தேவப்பிரியன் வந்திருக்காங்க. இப்போ உங்கள்கிட்ட இவங்க பேசுவாங்க. ஏன்னா நம்ம பண்ணதுக்கு பண்ணணுமா இல்லையான்னு தெரியணும்ல, அப்போ தானே உலகத்துக்கு சொன்னால் தானே நமக்கு பண்ணணுமாங்கிறத புரியும். அதை நம்ம இப்போ பசங்க மூலமாகவே பேச வைப்போம். கார்த்தி பேசுவோம். ஸோ எப்படி ஆரம்பத்தில் உன்னுடைய அடிப்படை எப்படி இருந்தேன், என்ன பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் எப்படி இப்போ நான் என்ன பண்ணினேன் உங்களுக்கு உனக்கு சொல்லிக் கொடுத்தேன், அதுக்கப்புறம் நீ என்ன எப்படி வேலை தேடின அப்படின்றத இவங்கெல்லாம் நான் ஐடி பேக்ரவுண்டே கிடையாது, படித்த டிகிரியே வந்து டிஃப்ரெண்ட் டிகிரி. ஆனால் இருந்தாலும் சொல்லிக் கொடுத்த அந்த டைமுக்குள்ளே கொஞ்சம் கட்டுப்பாட்டாக தான் வச்சுருப்பேன், கொஞ்சம் கண்டிஷனாக தான் சொல்லிக் கொடுப்பேன். இருந்தாலும் அந்த இதில் படித்து வந்தாங்க. ஸோ அது எப்படின்றத ஒவ்வொன்றா சொல்லணும், கரெக்டுங்களா? அப்போ தான் நம்ம இதை பார்த்து இனிமேல் நான் மட்டும் இல்லை, அடுத்தவங்களும் அதை எடுத்து செய்யணும், அடுத்த தலைமுறை பிள்ளைங்களுக்கு. அதே மாதிரி பசங்க கம்பல்சரி அடுத்த தலைமுறை பிள்ளைங்களுக்கு பண்ணி தான் ஆகணும். கட்டாயமாக தான் நான் சொல்கிறேன், இதை சும்மா ஏதோ எல்லாம் கிடையாது, கட்டாயமாக பண்ணணும். அடு படிப்பு தான் நம்மளுக்கு நம்பர் ஒன், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஸோ கண்டிப்பாக சொல்லணும். ஓகே, தேவப்பிரியம் பேசுங்க, நீங்களும் பேசுங்க.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா சொன்ன மாதிரி எனக்கு எதுவும் ஐடி பேக்ரவுண்ட் எதுவுமே கிடையாது. நான் டுவெல்த்து படித்தது பயாலஜி. அதுக்கப்புறம் காலேஜ் முடித்ததும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ஒன்றரை வருஷம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாம், இல்லை வேறு ஏதாச்சும் லோக்கலில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதுலேயே போயிடுச்சு. அதுக்கப்புறம் சிவகுமார்னு என்னோடய ரிலேட்டிவ் நான் இருந்துட்டு இந்த மாதிரி மாமா ஒருத்தர் கிளாஸ் எடுத்துருக்கிறாரு சாஃப்ட்வேருக்கு, அதில் படிச்சுட்டு சாஃப்ட்வேர் ஒர்க்கு போயிடலாம், உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லு, நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் முருகேசன் அண்ணாட்ட காலில் தான் பேசினேன். அண்ணன் கால் பண்ணி பேசினோடனே உனக்கு இந்த ஐடி லைனில் போகிறக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு தான் கேட்டார். ஆ ஓகேங்கண்ணா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ணும்போது நான் வேறு ஒர்க் போயிட்டுருந்தேன் லோக்கலில். அப்போ போயிட்டு வந்து நான் நைட்டு தான் கிளாஸ் எடுப்பேன், உனக்கு எதுவும் பெருசாக அது டிஸ்டர்ப் ஆகாது, நீ அப்படியே அட்டன் பண்ணு, அதுக்கப்புறம் வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணேன். கூகுள் மீட்டில் தான் நைட்டு செவன் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவார். ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே ஸ்டா பேசிக்லேருந்து எடுப்பார். அதுக்கப்புறம் அண்ணனே சொல்லுவார், ஒரு இன்ஸ்டியூ இன்ஸ்டியூட்டில் போய் படிச்சினா கூட உனக்கு இந்த மாதிரி யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, நான் அதில் ஒர்க் பண்ணுறேன், அதனால் உனக்கு வந்து எந்த மாதிரி இருக்கும் அதை ஃபுல்லாக சொல்லித் தருவேன், நீ அதை நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், நீ வேலை வாங்கிடலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் கிளாஸும் வச்சுருந்தார். அது வந்து சாட்டர்டே இருக்கும். இன்டர்வியூ இன்டர்வியூ கிளியர் பண்ணுறக்காக கம்யூனிகேஷன் கிளாஸும் வச்சுருந்தார். அது வந்து தேவகி மேம்னு எடுத்தாங்க. சாட்டர்டே சாட்டர்டே இருக்கும். அது மூலமாக இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் எல்லாம் எப்படி டெவலப் பண்ணுறது அந்த மாதிரி சொல்லி கொடுத்து எனக்கு இன்டர்வியூ கிளியர் பண்ணுறது வரைக்குமே அண்ணா டே ஹெல்ப் பண்ணார். அதுக்கப்புறம் நான் ஒரு மாதம் தான் இருக்கும், ஒரு மாதத்துலேயே ரிசியூமெல்லாம் டெவலப் பண்ணி அதை வந்து ஆன்லைனில் போட்டு ஒரு மாதத்துலேயே வேலை வாங்கிட்டேன். அண்ணா வந்து நான் சென்னையில் போய் தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி நேர்லேயே அவரை பார்த்ததில்ல. சும்மா கிளாஸில் பேசுவோம், அவ்வளோதான். நான் சென்னையில் போய் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணேன். அப்போ தான் பேசினார், நல்லதுப்பா, இந்த மாதிரி நிறையா நம்ம சமுதாயத்தில் வேலை வாங்கணும், அதுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி கேட்டு வாங்கியிருக்கீங்க, இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கு எடுத்து வேலை வாங்கணும் அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைக்காது. அண்ணா சொன்ன மாதிரி இன்ஸ்டியூட்டில் போய் படித்தா அது ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் அந்த மாதிரி வரும். ஆனால் கன்ஃபார்மாக வேலை கிடைக்குமா அப்படின்னா அது நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அண்ணன் இருந்துட்டு நான் வேலை வாங்கி ஜாயின் பண்ண வரைக்குமே ஹெல்ப் பண்ணார். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நல்லா யூஸ் பண்ணிக்கங்க. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி.
வாங்க, ஒரு நிமிஷம் பேசினாலும் பரவாயில்ல, சொல்லி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் வணக்கம். நானும் இவர் சொன்ன மாதிரி ஃபுல்லாக வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்டெல்லாம் கிடையாது. நானும் டூ தௌசண்ட் நைன்டீனில் முடித்தேன். இசிஇ தான் நானும் முடித்தேன். பட் நான் வந்து அப்போது ட்ரை பண்ணேன், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து யார்ட்டா சொல்லி எல்லாம் ரெஃபர் பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லாமே ட்ரை பண்ணேன். பட் அப்போ வந்து ப்ளேஸ் ஆக முடியல. ஒரு ஃபேமிலி சூழ்நிலைனால வந்து கிடச்ச வேலைனால டெக்னிக்கல் இன்ஜினியராக ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி கோர்ஸ் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ரெஃபர் பண்ணாங்க. நானும் முருகேசன் அவரை காண்டாக்ட் பண்ணேன். பட் இதெல்லாம் எப்படி பாசிபிளான்னு தெரியல, அமௌண்ட் இல்லாமல் எப்படி இவ்வளோ இவ்வளோ தூரம் சொல்லிக் கொடுக்க முடியும்னு சொல்லி எனக்கு ரொம்ப டவுட்டாக தான் இருந்துச்சு. அண்ணாவை காண்டாக்ட் பண்ணி பேசினா அவருக்கு வந்து நல்லா ஹோப் கொடுத்தாரு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே பார்த்துக்கலான்னு சொல்லி சொன்னார். நானும் அவர் மூலிமா ஜாயின் பண்ணி படித்தேன். எல்லாம் எப்படி படிக்கணும், என்ன மாதிரி படிக்கணும், எப்படி படித்தா வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே முதல் கொண்டு சொல்லி கொடுத்தாரு. டெக்னிக்கலாக நிறையா டிஸ்கஸ் பண்ணோம். பட் இது வந்து யாரும் வெளியில இருந்தெல்லாம் யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ணோம். இன்டர்வியூ அட்டன் பண்ணி நிறையா டவுட்டெல்லாம் இருந்துச்சு, அதையும் டிஸ்கஸ் பண்ணோம். அதுக்கும் கிளாஸ் வச்சார். இந்த மாதிரி சொல்லணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்தாரு. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நானும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி படித்தேன். எல்லோரும் இந்த மாதிரி ஹோப்போட படிங்க, நிச்சயமாக நீங்களும் ப்ளேஸ் ஆவீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பசங்க, உங்கள் உங்கள் பசங்க இது மாதிரி எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு படிக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க, சொல்லித்தரக்கு ஆள் இருக்குமான்னு தெரில, அது கஷ்டம்தான் இந்த மாதிரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கறது. அதனால் வந்து எல்லோரும் இதை யூஸ்ஃபுல்லாக வந்து இது பண்ணிக்கிங்க. அதான் நான் முக்கியமாக சொல்ல வரேன். இந்த வாய்ப்பு அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்ஸ்ண்ணா.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் ஒத்தக்குதிரையிலேருந்து வரேங்க. ஃபஸ்ட்டு வந்து காலேஜ் முடித்ததுக்கப்புறம் இதே மாதிரி தான் வேலையெல்லாம் இல்லை எதுவும் இல்லாமல் ஊர்லேயே ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருந்தேன். சும்மா கம்பெனிக்கு சேர்ந்து வேலை செஞ்சிட்ருந்தேன். அப்போ தான் இப்போ சாரோட கான்டாக்ட் கிடச்சிது, இந்த மாதிரி கோர்ஸ் வந்து ஐடியில் சொல்லித்தராங்க அப்படின்னு. சரின்னு சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரை கான்டாக்ட் பண்ணோம். இவர் சான்றிதழ் அந்த மாதிரி எல்லாமே சாதி சான்றிதழ் வாங்கி தான் நம்ம பசங்களுக்கு மட்டும் சொல்லித்தரணும் அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்கார். சேர்ந்து படித்தேன். ஃபஸ்ட்டு நினைக்கும் போது வந்து நம்ம நான் பிஎஸ்சி சைக்காலஜி படித்தேன். சைக்காலஜி படிச்சுட்டு ஐடி போக முடியுமா அப்படின்னா ஐடி போக முடியுமா அப்படின்னா அப்படி போக முடியாது அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன் சைக்காலஜி படித்து முடிச்சுட்டு. ஆனால் சார் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுனதுக்கப்புறமா தான் சொன்னார், இந்த மாதிரி போகலாம், டுவெல்த்து முடிச்சிருந்தா கூட பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு அந்த கண்டென்ட் தெரியுதா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் விஷயம் அப்படிங்கிறது தெரிஞ்சு அது சாரோட சேர்ந்து படித்தேன். சார் வந்து இப்போ நடத்துகிறாரு அப்படின்னா அதெல்லாம் அவர் பண்ணணுங்கிறத ஒரு விஷயமே இல்லை. அவர் இது பண்ணாமே இருந்துக்கலாம். ஏன்னா அவரும் நல்லா சம்பாதிப்பார், அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருந்துக்கலாம். ஆனால் வந்து நம்ம பசங்க வந்து ஓரளவுக்காச்சும் முன்னேறணும் அப்படின்னு நினச்சி இதெல்லாம் பண்ணுறாரு. அதுக்கு ரொம்ப thanks sir. இன்னும் நிறைய பசங்க வந்து இதெல்லாம் எதுவும் தெரியாமல் இருக்கிறாங்க. நல்லா ஒழுக்கமும் நல்லா சொல்லித்தராரு. அதாவது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லித் தருவார். கிளாஸில் வந்து அந்த க படிப்பை மட்டும்தான் பேசுவோம் அப்படின்னா கிடையாது, நிறையா பேசுவோம். அதர் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு அந்த மாதிரி என்னென்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எல்லாமே பேசுவார். அங்கே மருத்துவ முகாம் ஒன்று திங்களூரில் நடத்தினோம். அங்கே தான் வந்து ஒரு டாக்டர் சார் அவர் பிரபு சாரையுமே மீட் பண்ணோம். அவரும் நல்லா பேசுகிறாரு, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசி நம்மளை இன்ட்ரடியூஸ் ஆகிக்கிட்டாங்க தான். இதெல்லாம் இவங்கெல்லாம் இது நடத்தணுங்கிறதே கிடையாது, ஆனால் ஏதோ முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடத்துகிறாங்க. சரி, அதை வந்து நம்ம எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். என் பக்கத்துலேயே இருக்கிற பசங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதாவது காலேஜ் முடிக்கிற பசங்களுக்குமே இப்போ புது கோர்ஸ் எடுக்கிறேங்கிறாரு, அதில் கான்டாக்ட் பண்ணி எங்கள் பசங்களையெல்லாம் சேர்த்து விட்றேன். நான் இன்னும் ஜாபுக்கு போகல, அது முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜாபுக்கு சேர்ந்துட்டு சாருக்கு கான்டாக்ட் பண்ணல thanks சொல்லிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சூரியபிரகாஷ். நான் வந்து எம்எஸ்சி ஜுவாலஜி முடிச்சிருக்கேன். எனக்கும் ஐடிக்கு சம்மந்தமே கிடையாது. நான் வந்து full and full நான் I T candidate. நான் வந்து எம்எஸ்சி முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி படிக்கலன்னு சொல்லிட்டு ஜாப்பை குவிட் பண்ணிட்டு நான் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணேன். கொஞ்சம் மதிப்பெண் பத்தாதங்காட்டி என்னால் வந்து போஸ்டிங் வாங்க முடியல. லைட்டாக.
அதுக்கப்புறம் வந்து நான் வேறு மறுபடியும் அதே கம்பெனிக்கு ஜோ சூப்பர்வைசராக போயிடலாம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம ரிலே நம்ம சொந்தக்காரர் நமது க சமூகத்தின் சமூகத்தின் உறுப்பினரே வந்து இந்த மாதிரி இப்போ நடத்துகிறாரு, ஒரு இலவசமாக வந்து ஒரு ஐடி கோர்ஸ் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அறிமுகம் கிடச்சிது. அவரோட கான்டாக்ட் பிடிச்சி கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு வேலை கிடைக்குமா, ஏஜ் அதிகமாகுது, வேறு நான் ஐடி கேண்டிடேட் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டேன். அதெல்லாம் தெளிவாக சொல்லி இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நீ வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அவர் ஆல்ரெடி ஜாப் போயிட்டுருக்கிறாரு. அப்போவும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு வந்து கூகுள் மீட் வச்சு அனைவருக்கும் கோர்ஸை வந்து தமிழில் புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லி கொடுத்து அனைத்து டவுட்டையும் கிளியர் பண்ணி எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதமாக எடுத்தார். இன்னும் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். நான் இப்போ வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஒரு ட்ரைனிங் போயிட்டுருக்கிறேன், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி.
என் பேர் கோபால், நான் கபிலர் மலை. நான் ரெண்டாயிரத்தி பாஞ்சில் தான் பிஇ முடிச்சுட்டு ஒரு ஏழு வருஷம் வெவ்வேறு ஃபீல்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து சோசியல் மீடியாவில் பார்த்தேன், அண்ணன் வந்து இப்படி ஒரு ஃப்ரீ கோர்ஸ் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு அண்ணாவை கான்டாக்ட் பண்ணி கேட்கும்போது வந்து படிங்க சொல்லித்தரேன் அப்படின்ட்டு இருந்தார். ஒரு ஆறு ஏழு மாதம் படித்தோம். அப்புறம் ஒரு மூணு மாதம் இன்டர்வியூ ட்ரைனிங் கொடுத்தாரு. இப்போ ஒரு யூஎக்ஸ் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோர்ஸ் எல்லாம் வெளியில் படித்தாலும் வேலை கிடைக்குமாங்கிறது ரொம்ப டவுட்டு தான், காசு கட்டி படித்தாலுமே. ஏன்னா எல்லா பக்கமுமே வேலை கிடைக்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இவர் சொல்லித்தந்து அவர் சொல்கிறதையெல்லாம் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக வேலை வாங்கிக்கலாம். எல்லாருமே அங்கே வந்து படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்தோம்னா ஆனால் கண்டிப்பாக வேலை வாங்கிடலாம். ஒரு செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து எனக்கு வந்து சாஃப்ட்வேர் ஃபீல்டுக்குள்ளே நான் போகிறதே அப்போ தான் ஃபஸ்ட் டைமு. ப்ரோக்ராம்னே என்னென்னு எங்களுக்கு தெரியாது. அந்த அளவில் இருந்து எங்களை வந்து இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்திருக்காரு. அதனால் எல்லோரும் இது மாதிரி சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சொந்தக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். ஒரு அமௌண்ட்டு வந்து எதுவுமே நம்மள்ட்ட கேட்க மாட்டார். நம்ம வந்து என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா அவர் வந்து ஒரு நாளைக்கு எங்களுக்கு ஆறு டு பத்து மணி வரைக்கும் கூட கிளாஸ் எடுத்திருக்காரு. அவருடைய எல்லாம் பர்சனல் ஒர்க்ஸ் எல்லாமே தள்ளி வச்சுட்டு தான் வந்து அந்த வேலையை எடுப்பார். அவருக்கு வேலைக்கு போவார், அவருடைய பர்சனல் கமிட்மெண்ட் இருக்குது, எல்லாமே எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறனால அவர் வந்து அதை இது பண்ணிட்டு கூட எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுப்பார். ஒரு நாளைக்கு ரெண்டு பேட்ச் மூணு பேட்ச் கூட படிச்சிருக்கிறோம் நாங்கள் எல்லாருமே. அது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கங்க. இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கம்யூனிட்டியில் பண்ணுறாங்க, பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சாலும் அதை வந்து பசங்க சரியாக யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் சரியாக யூஸ் பண்ணிக்கங்க. எங்களுக்கு சொல்லி தந்ததுக்காக இந்த இதில் அண்ணாவுக்கு thanks சொல்லிக்கிறோம். Thank you sir.
கண்டிப்பாக இந்த இதை வந்து மக்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி இனிமேல் தொடர்ந்து கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிக்கிறதுக்கு கண்டிப்பாக எல்லாத்துட்டையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எத்தனை பேர் இது வரைக்கும் கிளாஸில் அட்டன் பண்ணியிருக்காங்க?
நூறுக்கு மேலே இருப்பாங்க சார்.
அதாவது நம்ம இன்னைக்கு இந்த கூட்டத்தில் ஒரு சிறப்பாளர், ஏன்னா இந்த கூட்டத்துக்கு நம்ம யாரையும் சிறப்பு அழைப்பாளர்னு கூப்பிடல. ஏன்னா நம்ம சமுதாய மக்கள் தான் இந்த கூட்டத்துக்கு சிறப்பு அழைப்பாளர்கள், வேற யாரும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம தான் நம்ம நம்ம சமுதாயத்தோட சிறப்பு அழைப்பாளர்கள் நம்ம தான். இருந்தாலும் ஒரு விஷயம் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்மெல்லாம் ஓய்வு நேரத்தில் என்ன பண்ணுவோம்? ரெஸ்ட் எடுப்போம். இல்லை அதிகபட்சம் சனி ஞாயிறுனா சினிமாவுக்கு போவோம், ஞாயிற்றுக்கிழமைனா வீட்டில் ஃபேமிலியோட ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் நம்ம வேலை செஞ்சதுக்கப்புறம் கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் நம்மளை மாதிரி மற்றவங்களும் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். ஒரு குடும்பத்தில் ஒரு அதாவது வேலை கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை செஞ்சு அவங்களுக்கு சம்பளம் கிடைச்சி அந்த குடும்பம் நல்ல நிலைமையில இருக்குன்னா சொல்லப்போனால் அந்த குடும்பத்துக்கே நம்ம வந்து விளக்கேற்றி வச்ச மாதிரி. அது மாதிரி பல குடும்பங்களில் விளக்கேற்றி வச்சு கிட்டத்தட்ட நூறு பேர்த்துக்கு மேலே இலவசமாக, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நம்ம ஒரு கோச்சிங் கிளாஸ் போகிறோம், இப்போ எத்தனையோ கோச்சிங் கிளாஸ் நடக்குது, எல்லாருமே பணம் வாங்கிட்டு கோச்சிங் பண்ணுறது தான். இப்போ நம்மளே ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை சொல்லிக் கொடுத்தா அதுக்கு நமக்கு என்ன வருமானம்ங்கிற மாதிரி தான் நம்ம யோசிப்போம் இல்லையா? இருந்தாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இலவசமாக கிட்டத்தட்ட நூறு பேர்த்துக்கு மேலே கிளாஸ் எடுத்து அதில் இருபது பேருக்கிட்ட வேலைக்கு சேர்த்த கண்டிப்பாக நம்ம முருகேசனை வந்து இன்றைக்கி நாம் வந்து பாராட்டி தான் ஆகணும். இது வந்து நம்ம சமுதாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மாற்று சமுதாயத்தில் ஒவ்வொருத்தரும் மாமன் மச்சான்னு சொல்லி கையை தூக்கி விட தான் பார்க்குறாங்க. ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை வந்து தன்னை மாதிரி அவங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. பட் நம்ம சமுதாயத்துலேயும் இப்போ அது மாதிரி ஒரு நிலைமை வந்துக்கிட்டு இருக்குது. அதனால நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம இருக்கிற ப்ரொஃபஷனில் நம்ம சமுதாயத்தை சார்ந்த நிறைய பேர்த்த கொண்டு வந்து அவங்களும் நம்மளை மாதிரி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது தான் உண்மையான சமுதாய முன்னேற்றம். அதை நம்ம எல்லாரும் செய்யணும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம சிறப்பு அழைப்பாளர் முருகேசனுக்கு என்னோட நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிஞ்சுக்கிறேன். இவரோட இந்த பணி தொடரணும். இவரை போலவே நாமளும் நிறைய நல்ல விஷயங்களை இந்த சமுதாயத்துக்கு செய்யணுங்கிறது தான் என்னோட ஆசை. நன்றி.